பற்றி தந்தையும் அன்பிதையே சிந்தித்து சேவை செய்வேன். தந்தையும் அன்பிதையே சிந்தித்து சேவை செய்வேன். விலையேற பெற்ற திருரத்தமே அவர் விழாவில் நின்று பாயுதே. விலையேற பெற்றோனாய் உன்னை மாற்று விலையாக ஈந்தனரே. ஹல்லேலூயா. விலையேற பெற்றோனாய் உன்னை மாற்று விலையாக ஈந்தனரே. ஆமென். ஏசப்பா, ஏசப்பா, துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. இந்த நாள்லயும் கூட கர்த்தாவே ஆண்டவரே துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறப்பா. ஆண்டவரே, நீங்க இப்ப சிலுவையில் பேசின ஆண்டவரே இந்த முதல் வார்த்தையை பேச கர்த்தர் செய்த கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேளையிலையும் கூட ஆண்டவரே துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறப்பா. நீர் ஆண்டவரே துதிக்கிறப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு ஆண்டவரே இந்த வழியும் சத்தியமாய் ஜீவனுமாய் இருக்கிறது நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஏசப்பா. இந்த வழிகளை பின்பற்றத்தக்கதாக கிருபை எங்களுக்கு தருவீராக ராஜா. உம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். நீங்கள் எங்களோடு பேசுங்கப்பா, எங்களோடு இடைபடுங்க ராஜா. ஆண்டவரே துதிக்கிற எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமான வார்த்தைகள் கடந்தரும்படியா ஜெபிக்கிறோம். பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜெபம் நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 34வது வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். அவருடைய வஸ்திரங்களை அவர்கள் பங்கிட்டு சீட்டு போட்டார்கள்.
இந்த இடத்துல ஏசப்பா சொல்றாங்க, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த சூழ்நிலையில ஏசப்பா சொல்றாங்கன்னா, ஏசப்பா வந்து பரபாசை விடுதலை ஆக்கிட்டு ஏசப்பாவை இந்த இடத்துல என்ன செய்தாங்க, சிலுவையில அறையுதாங்க. வாரினால் ஏசப்பாவை என்ன செய்தாங்க, அடிக்கிறாங்க. அது மாத்திரம் இல்ல, அவர் உடுத்திருந்த வஸ்திரங்களை கலைச்சி அவருக்கு சிவப்பான மேலங்கியை உடுத்தி அவர் தலையின் மேல ஒரு முடியை பின்னி, என்ன முடிய, முள்ளுகளினால் முடியை பின்னி அந்த கிரீடத்தின் மேல என்ன செய்தாங்க, முள்ளு கிரீடத்தின் மேல என்ன செய்தாங்க, அந்த கோலால என்ன செய்தாங்க, அடித்து துன்புறுத்தாங்க. அப்படி துன்புறுத்தி கள்ளர்களின் மத்தியில ஒரு கள்ளனை போல ஏசப்பாவை என்ன செய்தாங்க, சிலுவையில அறையுதாங்க. இடது பக்கத்துல ஒரு கள்ளன், வலது பக்கத்துல ஒரு கள்ளனுமாக நடுவுல ஏசப்பாவை என்ன செய்தாங்க, சிலுவையில அறையாங்க. இத்தனை பாடுகள் படுத்திருக்காங்க. அவர் மேல துப்புனாங்க, அவரை கொட்டினாங்க, பரியாசம் பண்ணாங்க. அப்படி இருந்த சூழ்நிலையும் கூட ஏசப்பா இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே சொல்லுதாங்க ஏசப்பா. நம்மளுக்கு இப்பேற்பட்ட சோதனையோ இப்பேற்பட்ட பாடோ ஒரு நாளும் வந்ததே இல்லை. ஆனாலும் நம்மளுக்கு என்ன முடியல, ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அடுத்தவங்களை என்ன செய்ய முடியல, மன்னிக்கணுங்கிற எண்ணமே என்ன செய்யல, வரல. நம்ம ஏசாயா 53ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம். அவர் என்ன செய்தாராம், அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று அவரை என்ன செய்தோம், எண்ணணும். அவருடைய முகத்தை நம்மளால என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. அவர் முகம் வந்து விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு என்ன இருந்துச்சு, இல்லாதிருந்தது என்று பார்க்கிறோம். அவர் வந்து அசட்டை பண்ணப்பட்டவரா இருந்தார், மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரா இருந்தாரு. அவர் வந்து நமக்காக தான் என்ன செஞ்சிருக்காரு, அந்த சிலுவையில பாடுகளை சுமந்திருக்காரு. நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் என்ன செஞ்சாரு, காயப்பட்டாரு. நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் என்ன செஞ்சாரு, நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானம் உண்டாகணும், நம்முடைய சாபங்கள் எல்லாம் மாறணும், நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படணும் இருக்கிறாங்க. அந்த கல்வாரி சிலுவையில ஏசப்பா என்ன செஞ்சாங்க, தன்னுடைய ஒரு சொட்டு ரத்தம் இல்லாதபடி அத்தனை ரத்தத்தை என்ன செஞ்சாங்க, நமக்காக சிந்தினாங்க. அப்படி இருக்கிற ஏசப்பா என்ன சொல்றாங்க, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே சொல்றாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து வழிகாட்டி யாரு, ஏசப்பா தான். ஏசப்பா என்ன சொல்லியிருக்காங்க, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம வந்து வேற யாரையும் பார்க்க கூடாது. மூத்த விசுவாசிகளையோ இல்ல நம்முடைய நண்பர்களையோ இல்ல நம்ம அம்மா அப்பாவையோ இல்லைன்னா ஊழியக்காரங்களையோ யாரையுமே என்ன செய்யக்கூடாது, பார்க்க கூடாது. இந்த நாட்களை பார்க்கும்போது அநேகர் வந்து ஊழியக்காரங்களை பார்க்குறாங்க. ஊழியக்காரங்க எப்படி இருக்காங்க, எப்படி ட்ரெஸ் போட்டிருக்காங்க, ஊழியக்காரங்க வந்து மாடலா ட்ரெஸ் போட்டாங்க, அதே மாதிரி அவங்களும் என்ன செய்தாங்க, மாடலா ட்ரெஸ் போடுறாங்க. அப்படி ஊழியக்காரங்க எந்த விதமா இருக்காங்க அதை வழிகாட்டியா வச்சுக்கிட்டு அவங்களுக்கு பின்னாடி என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, போய்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஆட்களா இருந்தா அவங்கள மாதிரி என்ன செய்றாங்க, பின்பற்றாங்க. நல்ல விஷயங்களை பின்பற்றலாம், ஆனா கெட்டு போகிற விஷயங்களை பார்த்து நம்ம என்ன செய்யக்கூடாது, பின்பற்றக்கூடாது. இப்போ இந்த வேளையில வந்து நம்மளுக்கு முன்மாதிரி ஏசப்பா தான். எப்பொழுதுமே நம்மளுக்கு முன்மாதிரி ஏசப்பா தான். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். அப்போ ஆண்டவர் என்ன வழி காமிச்சிருக்காங்க, பிறரை மன்னிக்கணும். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் மற்றவங்களை மன்னிக்கிற கூடிய அனுபவம் நம்மளுக்கு என்ன செய்யணும், வேணும். இப்போ நம்ம இந்த வேளையில பார்க்கிறோம், இரண்டு காரியங்களை குறித்து பார்க்கிறோம். நம்ம பிறரை எப்படிலாம் மன்னிக்கலாம், நாம் என்ன செய்ய வேண்டும். அடுத்தால ரெண்டாவதாக பார்க்க போறோம், நாம் என்ன செய்யக்கூடாது. இப்போ முதல் பாயிண்டா பார்க்க போறோம், பிறரை நம்ம என்ன செய்யணும், மன்னிக்க வேண்டும்னு பார்க்க போறோம். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 28வது வசனம்.
அந்த வர்த்தகரான மீதியானியர் கடந்து போகிறபோது அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்மவேலர் கையில் 20 வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள்.
இந்த இடத்துல பார்க்கிறோம், யோசேப்பை வந்து 20 வெள்ளிக்காசுக்கு யார் கையில, மீதியானியர் கையில, இஸ்மவேலருடைய கையில என்ன செய்தாங்க, விற்று போடுறாங்க. விற்று போட்டு அந்த இஸ்மவேலர்கள் மீதியானியர்கள் அவனை வந்து யார்கிட்ட கொண்டு விற்கிறாங்கன்னா போத்திபார்ட்ட கொண்டு என்ன செஞ்சிருந்தாங்க, வித்து போட்டுருந்தாங்க. அவன் பல பாடுகளை அனுபவிக்கிறான். அவன் மேல பொய்யான பழியெல்லாம் என்ன செய்யுது, சுமத்தப்படுது. ஆனாலும் இந்த யோசேப்பு ஆண்டவருக்கு பிரியமா இருந்தான். ஒரு நாட்கள்ல அவனுடைய அப்பா அம்மா, அவனுடைய சகோதரர்கள் எல்லாரும் அவனிடத்துல என்ன செய்தாங்க, வாராங்க. வரும்போது அவன் என்ன செய்தானா, அவனுக்கு நல்ல நாடாகிய ராமசேஸ் என்னும் நாட்டுல அவனுக்கு என்ன செய்தாரு, அவங்களுக்கெல்லாம் சுதந்திரம் கொடுத்து அவங்கள அந்த இடத்த வச்சு என்ன செய்தாரு, அவங்களுடைய குடும்பத்திற்கு தக்கதாக என்ன செய்தாரு, இந்த யோசேப்பு பராமரிக்கிறாரு. யோசேப்பு வந்து நினைச்சுக்கலாம், அவன் பெரிய ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல இருக்கான். அந்த எகிப்து நாட்டுல உள்ளவங்க கூட அவன் சொல்ல கேட்காம யாரும் என்ன செய்ய முடியாது, கையாவது காலையாவது என்ன செய்ய முடியாது, அசைக்க முடியாது. அப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அவன் அந்த நாட்கள்ல தங்களுடைய சகோதரர் தங்களுக்கு செய்த தீமைகளை நினைக்காதபடி அவனை மன்னிச்சு, அவங்க சகோதரர்களை மன்னிச்சு என்ன செய்தான், அவங்க குடும்பத்துக்கு தக்கதாக அவங்கள என்ன செய்தான், வழி நடத்தினவனா காணப்பட்டான். இந்த ஆதியாகமம் 50ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். 15ஆம் வசனத்துக்கு முதல் பார்க்கும்போது அந்த யாக்கோபு வந்து மரணம் அடைஞ்சிருந்தாரு. இப்ப யோசேப்பின் சகோதரர்கள்லாம் பயம் ஏற்படுது, ஐயோ இவன் நம்மளை என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம ஏற்கனவே இவனுக்கு என்ன செஞ்சிருக்கோம். அந்த வசனத்தை வாசிக்கும் போது 15ஆம் வசனத்தை, தங்கள் தகப்பன் மரணம் அடைந்ததை யோசேப்பின் சகோதரர் கண்டு, ஒருவேளை யோசேப்பு நம்மை பகைத்து நாம் அவனுக்கு செய்த எல்லா பொல்லாங்குக்காகவும் நமக்கு சரிக்கு சரி கட்டுவான் என்று சொல்லி. அப்போ ஒருவேளை இந்த யோசேப்பு என்ன செஞ்சிருக்கலாம், அப்பா உயிரோடு இருந்தனால நம்மளை காப்பாத்திருக்கலாம். இப்ப அப்பா இறந்து போயாச்சு, அப்போ நம்மளை வந்து இவன் என்ன செய்யலாம், ஒருவேளை நம்மளை என்ன செஞ்சிடா பகைச்சிருவானோ, நம்ம செய்த பொல்லாங்குக்கெல்லாம் நமக்கு சரிக்கு சரி கட்டிடுவான்னு சொல்லி பயந்து ஆள் அனுப்பி யோசேப்பிட்ட என்ன செய்தாங்க, பேசுறாங்க, இதை சொல்றாங்க. அப்போ சொல்லும் போது யோசேப்பு என்ன செஞ்சிருந்தான், அழுதுருதான். நான் வந்து அப்படி நினைச்சு என்ன செய்யல, நீங்க எனக்கு தீமை செய்ய நினைச்சீங்க, ஆனா ஏசப்பா என்ன செஞ்சாங்க, இந்த நாட்கள் நடந்து வருகிறபடி அதை வந்து வெகு ஜனங்களை உயிரோட காக்கும்படி அதை நன்மையாக என்ன செஞ்சாரு ஏசப்பா முடிய பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசேப்பு என்ன செஞ்சான் சொல்றான். அப்ப யோசேப்புட்ட என்ன இருந்துச்சு, ஒரு மன்னிக்கிற சுபாவம் இருந்துச்சு. அவனை வந்து அவன் சகோதரர்கள் கொல்லணும்னு திட்டமிட்டாங்க, ஆனாலும் கர்த்தர் அதுக்கு ஒப்பு கொடுக்காதபடி இஸ்மவேல் கையில அடுத்த அந்நிய நாட்டு கையில என்ன செஞ்சாங்க, வித்து போட்டாங்க. அப்படி இருந்த போதிலும் யோசேப்பு என்ன செஞ்சான், அதுக்கு பழிக்கு பழி வாங்காதபடி அந்த காரியங்களை என்ன செஞ்சான், மன்னிக்கிறவனாய் காணப்பட்டான். அதே போல இரண்டாவதா நம்ம பார்க்க போறோம், கெட்ட குமாரனை பற்றி நம்ம பார்க்கிறோம். லூக்கா 15ஆம் அதிகாரத்தை நம்ம பார்க்கிறோம். அந்த இளைய குமாரன் என்ன செய்தான், தகப்பன் உயிரோட தான் இருக்காரு, நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கான். இருக்கும்போதே இந்த இளையகுமாரன் தன்னுடைய ஆஸ்தியை பங்கு என்ன செய்தான், கேட்க பிரிச்சு கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தகப்பன் பிரிச்சு கொடுத்தா கொஞ்ச நாட்கள் என்ன செஞ்சிருந்தான், அவன் அந்த பங்கெல்லாம் பிரிச்சு கொடுத்து வேற இடத்துக்கு போய் அந்த அதெல்லாம் என்ன செஞ்சிருந்தான், அழித்து போட்டுதான். ஒண்ணு இல்லாதபடி என்ன செஞ்சுதான், அழித்து போட்டுதான். அழித்து போட்டுட்டு அவனுக்கு வந்து பன்றிகள் தின்கிற தவிட்டனால வயிற்று பசி என்ன செஞ்சான், ஆச்சா ஆசையா இருந்தான். ஆனாலும் அதை யாருமே என்ன செய்யல, கொடுக்கல. அப்பதான் அவனுக்கு புத்தி தெளியுது, ஐயோ என் தகப்பன் வீட்டுல வேலைக்காரங்க எல்லாரும் என்ன செய்தாங்க, நல்லபடியா சாப்பிடுறாங்களே, நல்லா திருப்தியான சாப்பாடு சாப்பிடுறாங்களே, நானும் என் தகப்பன்கிட்ட போய் நான் பாவம் செய்தேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்க போறேன்னு சொல்லிட்டு என்ன செய்தான், தகப்பன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறான். அப்போ போகலான்னு சொல்லிட்டு போகும்போது தகப்பன் தூரத்திலே கண்டு அவன் என்ன செய்தான், கட்டி அணைத்து கொண்டான், முத்தம் செய்தான். அப்போ அந்த தகப்பனுக்கு என்ன இருந்துச்சு, ஐயோ என் பையன் வந்து என் ஆஸ்தி பூரா அழித்து போட்டான், இவன் வீட்டுக்கே வரக்கூடாது. இன்னைக்கு அநேக பெற்றோர்கள் என்ன செய்தோம், பிள்ளைங்க ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டோம், ஒதுக்கி விட்டுருந்தோம். மன்னிக்கிற சுபாவம் நம்மளுக்கு என்ன செய்யல, இல்லாம போயிருது. ஆனா அந்த இளையகுமாரனுடைய தகப்பன் என்ன செஞ்சாரு, அவனை மன்னிச்சான். மன்னிச்சு அவனை ஏற்றுக்கொண்டனால அவன் மறுபடியும் என்ன செஞ்சான், புது சிருஷ்டியா மாறினான். அப்போ நம்மளுக்குள்ள ஒரு பிறரை மன்னிக்கிறக்கூடிய அந்த குணாதிசயம் என்ன செய்யணும்? காணப்படணும். அடுத்தால இரண்டாவது காரியமாக பார்க்கிறோம், பிறருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட நம்ம ஜெபிக்கிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பிறரை மன்னிக்கணும். இன்னொன்னு அடுத்தவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். ஏசப்பா எப்படி வேண்டுனாங்க, பிதாவே இவர்கள் தாங்கள் செய்த இன்னதென்று அறியாது இருக்கிறாங்க, அதனால நீங்க தயவு செஞ்சு என்ன செஞ்சிருங்க ஏசப்பா, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா என்ன செய்தாங்க? வேண்டுதாங்க. இதே போல நம்மளும் என்ன செய்யணும்? பிறருடைய பாவங்களுக்காக என்ன செய்யணும்? ஏதோ செய்து அவன் பாட்டு பாவம் பண்ணிட்டு போறான், அதுக்குரிய தண்டனை அனுபவிக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். கண்ணு முன்னாடி யாராவது தப்பிதான் பண்ணாங்கன்னா அதற்காக நம்ம என்ன செய்யணும்? அவங்களுடைய மன்னிப்புக்காக, பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்காக என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். யோபுவை பார்க்கும்போது அவன் என்ன செய்தான்? தன்னுடைய யோபு 1:5 வசனத்தை வாசிப்போம்.
விருந்து செய்கிற அவர்களுடைய நாள் முறை முடிகிறபோது யோபு, ஒருவேளை என் குமாரர் பாவஞ்செய்து தேவனை தங்கள் இருதயத்திலே தூஷித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்தனுப்பி பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லாருடைய லக்கத்தின்படியேயும் சர்வாங்க தகனபலிகளை செலுத்துவான். இந்த பிரகாரமாக யோபு அந்நாட்களிலெல்லாம் செய்து வருவான்.
இந்த இடத்துல பார்க்கணும், யோபு அவன் குமாரருக்காக என்ன செய்தான்? ஒரு பாவ அறிக்கை பண்ணான். அவங்கள மன்னிக்கணும் ஏசப்பா. ஒருவேளை அவங்க என்ன செஞ்சிருக்கலாம்? பாவம் செஞ்சிருக்கலாம். அதனால ஏசப்பா என்ன செஞ்சிருங்க, அவங்கள மன்னிங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக என்ன செய்வான்? சர்வாங்க தகன பலிகளை என்ன செய்வானா? செலுத்துவான். நம்ம எத்தனை பேர் நம்ம பிள்ளைங்களுக்காக ஏசப்பா, இப்போ வந்து நம்ம சின்ன பிள்ளைங்களா இருக்கலாம், கை குழந்தையா இருக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் நடக்கிற ஸ்டேஜ்ல இருக்கலாம், இல்லைன்னா வாலிப பிள்ளைங்களா இருக்கலாம், இல்லைன்னா கல்யாணம் முடிஞ்சவங்களாக கூட இருக்கலாம். ஆனா நம்ம என்ன செய்யணும்? நம்ம கூட இருக்கும்போது அவங்க தலையில கை வச்சு என்ன செய்யணும்? ஜெபம் பண்ண, ஏசப்பா என் பிள்ளை வந்து இந்த நாள்ல செய்த தப்புகள் அறிந்தோ அறியாமலோ செய்த தப்புகளை தயவா ஈவா இரக்கமா என்ன செய்யுங்க ஏசப்பா மன்னிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். நம்ம பிள்ளைங்க தலைகளை வச்சு என்ன தலையில கை வச்சு பிள்ளைகளே ஜெபிக்கிறவங்களா இருந்தாலும் கூட நம்மளுடைய பொறுப்பு வந்து பிள்ளைங்களுக்காக நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்க வேண்டும். தலையில கை வச்சு ஆண்டவரே என் பிள்ளை பாவத்தை மன்னிங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும்? தலையில கை வச்சு என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். அப்படி ஜெபிச்சாதான் நம்மளும் ஆண்டவருடைய வழியில நடக்கிறோங்கிறது அர்த்தம். யோபு வந்து 42ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். 42ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல பார்க்கிறோம். யோபு வந்து என்ன செய்தான்? தன் சிநேகிதருக்காக ஜெபிக்கிறான். சிநேகிதர் மேல ஏசப்பாவுடைய கோபம் மூழ்கிட்டு, 3 சிநேகிதர் மேல ஏசப்பாவுடைய கோபம் மூழ்குது. அப்போ அவன் என்ன செய்தான்? சிநேகிதருக்காக என்ன செய்தான்? வேண்டுதல் செய்தான். அப்போ அவன் வந்து தான் பிள்ளைகளுக்காக, பிள்ளையுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்காக வேண்டுதல் செய்தான். அது மாத்திரம் இல்ல, அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ், அவன் நண்பர்களுடைய பாவங்களுக்காக மன்னிக்கப்படுறதுக்காக அவன் என்ன செய்தான்? ஜெபம் பண்றான். அவன் ஜெபம் பண்ணனால அவனுடைய சிறையிருப்பை கர்த்தர் என்ன செஞ்சினாரு? மாற்றினாரு. அப்போ நம்ம வந்து பிறருக்காக நம்ம வந்து பாவம் மன்னிக்கப்படுறதுக்காக ஜெபித்தோமானால் நம்மளுக்குன்னு அது என்ன செய்யுது? நிச்சயம் நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை தான் கொண்டு வரும். தானியேல் 9ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை வாசிப்போம். 9ஆம் அதிகாரம் 20வது வசனம்.
இப்படி நான் சொல்லி ஜெபம் பண்ணி என் பாவத்தையும் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் பாவத்தையும் அறிக்கையிட்டு என் தேவனுடைய பரிசுத்த பர்வதத்துக்காக என் விண்ணப்பத்தை என் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக செலுத்திக் கொண்டிருந்தேன்.
இந்த இடத்துல என்ன பார்க்கிறோம்னா, தானியேல் என்ன செய்தான்? அவனுடைய பாவத்துக்காகவும் இயேசுப்பாட்ட என்ன செய்தான்? விண்ணப்பம் பண்ணுதான். அது மாத்திரம் இல்ல, இஸ்ரவேல் பாவத்துக்காகவும் ஏசப்பா நோக்கி என்ன செய்தான்? விண்ணப்பம் பண்ணிக்கிறவனா காணப்படுதான். அப்போ தானியேல் வந்து நல்ல ஒரு நிலைமையில தான் இருக்கான். ஆனாலும் என்ன செய்தான்? பிறருக்காக ஏசப்பா அவங்களுடைய பாவத்தை மன்னிங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்தான்? தானியேல் வந்து என்ன செய்தான்? ஜெபம் பண்றான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில என்ன இருக்கு? இரக்கங்களும் மன்னிப்புகளும் இருக்கு. அப்போ யார் நம்ம கண்ணு முன்னாடி, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்லைன்னா நம்ம ஊர்ல உங்க யாரா இருந்தாலும் நம்ம கண்ணு முன்னாடி பாவம் செய்யும் போது அவங்களுக்காக என்ன செய்யணும்? ஏசப்பா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க ஏசப்பா, அவங்களை தண்டியாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும்? ஆண்டவரிடத்துல நம்ம வந்து திறப்பில நின்று ஜெபிக்கிறவர்களாய் என்ன செய்யணும்? காணப்படணும். அது மாத்திரம் இல்ல, இந்த மோசேயை நம்ம பார்க்கும்போது மோசே வந்து இஸ்ரேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வருகிறான். அந்த சூழ்நிலையில பார்க்கும்போது மோசே ஏசப்பா சொல்ல, ஏசப்பாக்கு அந்த ஜனங்கள் மேல கோவம் வருது. கோவம் வரும்போது ஏசப்பா சொல்றாங்க, நான் அவர்களை எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 12வது வசனம், நான் அவர்களை கொள்ளை நோயினால் வாதித்து சுதந்திரத்துக்கு புறம்பாக்கி போட்டு அவர்களை பார்க்கிலும் உன்னை பெரிதும் பலத்ததுமான ஜாதியாக்குவேன்னு சொன்னாங்க. ஏசப்பா என்ன சொல்றாங்க? நான் அவங்கள சுதந்திரத்துக்கு புறம்பாக்கி போட்டேன், ஆனா ஒண்ணு என்ன செய்தேன்? பெரிய ஜாதியாக்க போறேன், பலத்ததான ஜாதியாக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொன்ன போது அந்த மோசே என்ன சொல்றாரு? அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக என்ன செய்தாரு? திறப்பில நிக்கிறாரு. நின்று ஏசப்பா எப்படியாவது அந்த பாவத்தை நீங்க எகிப்து நாட்டுல இருந்து வரும்போது கூட ஒவ்வொரு தப்பா பண்ணிட்டு வராங்க, அதுக்கெல்லாம் நீங்க மன்னிச்சீங்களா ஏசப்பா, இந்த வேளையில நீங்க மன்னிங்க ஏசப்பா, புறஜாதிகள் ஜனங்கள் என்ன செஞ்சிருவாங்க? இகழுவாங்க, பரியாசம் பண்ணுவாங்க ஏசப்பா, இவரால அந்த நான் சொன்ன அந்த ஆணையிட்ட தேசத்துக்கு கூட்டிட்டு கொண்டு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன செய்ய போறாங்க? பேச போறாங்க. ஏசப்பா நீங்க தயவு செஞ்சு மன்னிங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அவன் என்ன செய்தான்? திறப்பிலே நின்று மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா கிட்ட என்ன செய்தாங்க? மோசே வந்து பிரேயர் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது அதுல பாருங்க, 19வது வசனத்தை வாசிப்போம். எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 19வது வசனம்.
உமது கிருபையினுடைய மகத்துவத்தின்படியேயும் எகிப்தை விட்டது முதல் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு மன்னித்து வந்ததின்படியேயும் இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்தருளும் என்றான்.
அல்லேலூயா. இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், உமது கிருபையினுடைய மகத்துவத்தின்படியையும் எகிப்தை விட்டது முதல் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு மன்னித்து வந்ததின்படியையும் இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்தருளும். ஏசப்பா எப்படியாவது மன்னிங்க ஏசப்பா, அந்த ஒரு விஷயம் மன்னிங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னச்சுதான் இஸ்ரேல் ஜனங்களை என்னச்சுதான் இஸ்ரேல் ஜனங்களுக்காக கர்த்தரிடத்துல என்னச்சுதான் மன்னிப்பு கேட்கிறவனாய் காணப்பட்டான். அதே போல அந்த 20வது வசனத்துல வாசிக்கும் போது உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன். அப்போ ஏசப்பா கிட்ட நம்ம வந்து ஜெபம் பண்ணும்போது ஏசப்பா நிச்சயம் என்ன செய்வாங்க? நம்முடைய வார்த்தையை கேட்டு, நம்முடைய ஜெபத்தை கேட்டு, நம்முடைய அர்ப்பணிப்பை கேட்டு என்ன செய்தாங்க? அந்த ஜனங்களை மன்னித்து அவருடைய பிள்ளையை மாற்ற சித்தம் உள்ளவரா என்ன செய்தாரு? இருக்கிறாரு. அடுத்தபடியா பார்க்கும்போது நாம் வந்து என்ன செய்யக்கூடாது? நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தோம், மற்றவர்களை பிறரை என்ன செய்யணும்? மன்னிக்கணும். ரெண்டாவதாக பார்த்தோம், பிறருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்க வேண்டும். அடுத்தால நம்ம என்ன செய்யக்கூடாது? நம்ம ஜெபிக்கிறோம், பிறருக்காக இது பண்ணுறோம், ஆண்டவரே இந்த பாவத்தை மன்னின்னு சொல்லிட்டு திறப்புல நிக்கிறோம். சிலவங்களை பார்க்கும்போது பிறருடைய பாவம் செய்கிறவங்க எப்படியாவது அழிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்தாங்க? ஜெபிக்கிறாங்க. அந்த ஜெபம் நம்ம என்ன செய்யக்கூடாது? பண்ணக்கூடாது. எவ்வளோ எவ்வளோ பாவம் செய்தாலும் அவங்களுக்காக நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். அழிந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜெபிக்கணும். அழிந்து போகணும்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது? ஜெபிக்க கூடாது. யோனாவை பார்க்கும்போது யோனா என்ன செய்தாரு? ஆண்டவர் வந்து அவரை தீர்க்கதரிசி அனுப்பியிருக்காரு. நீ வந்து நினிவே பட்டணத்துல போய் ஜனங்களை வந்து என்ன செஞ்சிரு, ஜனங்களை நான் அழிக்க போறேன், போய் தீர்க்கதரிசனம் உரைன்னு சொன்ன உடனே யோனா போய் என்ன செஞ்சிருந்தாரு? சொல்லிடுறாரு. அப்படியே சொன்ன போதிலும் கூட அவன் என்ன செய்தான்? ஒரு எதிர்பார்ப்போட இருக்கான். ஏசப்பா அந்த ஜனங்கள் தங்களுடைய வழியை விட்டு யோனா 3ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல வாசிக்கும் போது, அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். அவங்க பொல்லாத வழிகள் எல்லாம் விட்டு திரும்பிட்டாங்க. அதனால ஏசப்பா என்ன செய்தாங்க? மனஸ்தாபப்பட்டு அந்த தீங்கை செய்யாம என்ன செஞ்சாங்க? இருந்தான். ஆனா யோனா என்ன செய்தான் பாருங்க. யோனா 4ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிப்போம்.
பின்பு யோனா நகரத்திலிருந்து புறப்பட்டு நகரத்துக்கு கிழக்கே போய் அங்கே தனக்கு ஒரு குடிசையை போட்டு நகரத்துக்கு போகிறதை தான் பார்க்குமட்டும் அதன் கீழ் நிழலில் உட்கார்ந்திருந்தான்.
அப்ப ஆண்டவர் செய்யணும்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் நான் தீர்க்கதரிசனம் உரைச்சிட்டேன், இந்த ஜனங்கள் நிறைய பாவம் பண்ணிருக்காங்க, ஏசப்பா எப்படியாவது அழிக்கணும்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்தான்? ஒரு இடத்துல போய் என்ன செய்தான்? குடிசையை போட்டு நகரத்துக்கு சம்பவிக்கிறத பார்க்க போறேன்னு செய்தான் இருந்துகிட்டு இருக்கான். அநேக வேளை நம்ம கூட அப்படிதான், தப்பு செய்யாத தப்பு செய்தாலும் அடுத்தவங்களுக்கு என்ன செய்தோம்? அறிவுரை சொல்றோம். ஆனா ஒரு காலகட்டத்தில் அவன் ரொம்ப தப்பு செய்யும் போது உனக்கு என்ன நடக்குன்னு நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்தோம்? அவனுக்கு ஒவ்வொரு நாளும் ஏதாவது சம்பவிக்குதா, அவன் வாழ்க்கையில அவன் வீட்டுல வந்து ஏதோ ஆபத்து ஏற்படுதா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்தோம்? எதிர்நோக்குகிறவர்களா இருப்போம். அந்த எதிர்நோக்கு நம்ம கிட்ட என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. ஏசப்பா என்ன சொல்றாங்க? அந்த 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை பார்க்கும்போது, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத 1,20,000 பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகாநகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்றாங்க. நம்ம பாருங்க, ஒரு பொருளை வாங்க கஷ்டப்பட்டு வாங்குதோம். அந்த பொருளை வந்து கொஞ்ச நாள்ல அது வந்து ஒண்ணுக்கு இல்லாம போயிட்டா நம்ம மனசு எவ்வளவு கஷ்டப்படுது. இல்லைன்னா நம்ம கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்க்குறோம், அந்த பிள்ளைகள் ஒரு ஸ்டேஜ்ல வந்து நம்மளுக்கு வந்து எதுவுமே பண்ணாம நம்மளை மறந்து போயிட்டுனா நம்ம என்ன செஞ்சிருந்தோம்? ரொம்ப வேதனைப்படுதோம். அப்போ ஏசப்பா நம்மளை ஒவ்வொருவரையும் உருவாக்கியிருக்காங்க. நம்ம ஒவ்வொருவரையும் எப்படி எப்படி உருவாக்கணுமோ அப்படி உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த ஜனங்கள் அழிந்து போவது ஏசப்பாக்கு சித்தமே இல்ல. எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிப்போம்.
அப்பாட்ட போய் தண்ணி பாட்டில்.
எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 23. சாகிறது எனக்கு எவ்வளவு வேணும் பிரியமோ, எனக்கு வந்து துன்மார்க்கம் சாகிறது பிரியமே இல்லை. அவன் எப்படியாவது வழிகளை விட்டு திரும்பி பிழைக்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏசப்பா என்ன செஞ்சாங்க? எதிர்பார்த்தா. அதான் ஏசப்பாக்கு பிரியம்னு சொல்றாங்க. இந்த 20ஆம் வசனத்துல வாசிக்கும் போது, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும், குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமப்பதும் இல்லை, தகப்பன் குமாரனுடைய அக்கிரமத்தை சுமப்பதும் இல்லை, நீதிமானுடைய நீதி அவன் மேல் தான் இருக்கும், துன்மார்க்கனுடைய துன்மார்க்கம் அவன் மேல் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவன் தன் வழிகளை விட்டு, துன்மார்க்கன் தன் வழிகளை விட்டு திரும்பும் போது அவன் என்ன செய்வான்? பிழைக்கவே பிழைப்பான்னு ஏசப்பா சொல்றாங்க. அப்போ நம்மளும் கூட பிறருக்காக என்ன செய்யணும்? விண்ணப்பம் ஏறெடுக்கணும். எப்போ எப்படி எவ்வளவு தப்பு பண்ணாலும் ஏசப்பா அவங்கள மன்னிங்கப்பா, எப்படியாவது அவங்கள சந்திங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக நம்ம திறப்பிலிருந்து ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மளுக்கு என்ன செய்வாங்க? ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவாங்க. அநேக பேர் வந்து பார்க்கும்போது தன் பிள்ளைகளை கூட தான் யார்கிட்டயாவது சண்டை போட்டா கூட பிள்ளைங்களை கூட என்ன செய்ய விட மாட்டாங்க, அவங்க கூட பேச விட மாட்டாங்க. அந்த காரியத்தை நம்ம சின்ன பிள்ளைகளை என்ன செய்யக்கூடாது, அந்த வழியில நடத்தக்கூடாது. நம்ம ஏதோ கோவத்துல யார்கிட்டயாவது பேசாம இருந்தோம்னா பிள்ளைங்களை அவங்ககிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, கண்டிஷன் பண்ணக்கூடாது. பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேயே கசப்பை என்ன செய்யக்கூடாது, ஏற்படுத்தக்கூடாது. நம்ம பேசாம இருக்கோம், இன்னொரு நாள் பேசுவோம், அதுக்காக பிள்ளைங்களை என்ன செய்யக்கூடாது, நம்ம கெடுக்க கூடாது. இப்போ நம்ம பார்க்குறோம், அன்னை தெரசாவை பார்க்குறோம். அன்னை தெரசா வந்து நன்கொடை வாங்குறதுக்காக ஒரு பணக்காரங்கிட்ட போய் என்ன செய்தாங்க, ஒரு பணக்காரங்கிட்ட போய் என்ன செய்தாங்க, கையேந்தி நிற்கிறாங்க. அப்ப அந்த பணக்காரன் வந்து கையில என்ன செஞ்சுட்டான், எச்சி துப்பி விட்டுட்டான். அப்ப அன்னை தெரசா வந்து ஆண்டவருடைய பிள்ளையா இருந்ததுனால இந்த எச்சி வந்து எனக்கு தந்துட்டீங்க, அந்த பிள்ளைங்களுக்கு நீங்க என்ன தர போறீங்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, மன்னிச்சு அந்த வார்த்தையை என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அப்போ அப்படி மன்னிக்கிற சுபாவம் இருக்க போய் அவன் என்ன செய்தான், அந்த இடத்துல என்ன செய்தான், குற்ற உணர்வு உள்ளவனா என்ன செய்தான், நிற்கிறான். அப்போ நம்ம ஒவ்வொரு காரியத்திலும் மன்னிக்கும் போது அது நம்மளுக்கு என்ன செய்யும், ஒருபடி மேலே தான் நம்மளுக்கு என்ன செய்யும், கிடைக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு காரியத்தை கூட நான் நினைவு வந்தனால சொல்றேன். எங்க அப்பா வந்து பைக்ல போயிட்டு இருக்கும்போது கல்ல வந்து பைக்கை பிடுங்கிட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து அந்த கள்ளர்கள் வந்து எங்க வீட்டுக்கு வந்தாங்க. வரும்போது நீங்க தானே திருட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு என்ன செய்யல, வரட்டி விடல. அவங்கள கூப்பிட்டு உபசரித்து அவங்களோட பேசி என்ன செஞ்சாங்க, வழி அனுப்பி விட்டாங்க. அப்போ நம்ம வந்து நம்மளுக்கு தீங்கு செய்தவங்க யாரா இருந்தாலும், சிலவங்களாம் பாருங்க, வீட்டு வாசல்ல யாராவது சண்டை போட்டாங்க வந்துட்டாங்க, அவங்க சரி பேசலாங்கிற நனவோட வீட்டுக்கு வந்திருப்பாங்க, முகம் கொடுத்து பேசுறதே என்ன செய்யாது, கிடையாது. அப்படி நம்ம இருக்கவே கூடாது. அப்படி இருந்தாலும் நம்ம கிறிஸ்தவர்கள் ஆவிக்குரியவர்களே என்ன செய்யாது, கிடையாது. யார் இருந்தாலும் யாராலும் மன்னித்து ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் நம்மளுக்கு என்ன செய்யணும், இருக்கணும். அப்படி இருந்தாதான், ஏன் நம்ம வேறுபட்ட ஜீவன், வேறுபட்ட ஜீவன், இதுதான் வேறுபட்ட ஜீவியம். இந்த நம்ம வந்து அடுத்தவங்களை வந்து என்ன செய்யணும், மன்னிக்கணும். அவங்களுக்கு விரோதமா எதுவுமே என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. ஆண்டவரை போல பிதாவே இவர்கள் செய்கிறது என்னதுன்னு அறியாதிருக்கார்கள். சிலவங்க வந்து செய்கிறத பார்க்கும்போது ரொம்பவே நம்மளுக்கு என்ன செய்யும், கோபம் வரும். அவங்களை ஏதாவது பண்ணணுங்கிற எண்ணம் வரும், பழி வாங்கின எண்ணம் வரணும். ஆனா நம்ம என்ன செய்யக்கூடாது, அப்பேற்பட்டவங்களா இருக்கக்கூடாது. பாருங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம பொறுத்தது போதும், இனி நம்ம அதுக்கு சரிசமமா செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யக்கூடாது, நினைக்கவே கூடாது. நம்மளுக்கு மன்னிக்கிற மனப்பான்மை இருந்தாதான் நம்ம என்ன செய்ய முடியும், பரலோகத்துக்கு போக முடியும். நம்மளை பார்த்தா நம்ம பிள்ளைங்க என்ன செய்வாங்க, வளருவாங்க. நிறைய இடத்துல பாருங்க, ஒரு பொண்ணு கேட்க போனாலும் அந்த தாய் இப்படியா குணத்துல இருக்காங்க, அப்ப அந்த வீட்டுல பொண்ணு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்தாங்க, வழி விலகி போயிடுறாங்க. ஏன்? தாய் எப்படி இருக்காங்களோ பிள்ளை அதே மாதிரி தான் வளரும். தகப்பன் என்ன இருக்காங்களோ பிள்ளை அதே மாதிரி தான் வளரும். ஒரு எண்ணம் எல்லாருடைய மைண்டுக்குள்ள என்ன செஞ்சிடும், வந்துடும். அதனால நம்ம பெற்றோர்களாகிய நம்ம ஆண்டவருக்கு பிரியமாய் மன்னித்து அப்படி நடந்தோமானால் நம்முடைய பிள்ளைகளும் நம்மளை கண்டு அதே போல என்ன செய்வாங்க, ஆண்டவருக்குள்ள என்ன செய்வாங்க, நடப்பாங்க. ஆண்டவருக்கு அப்புறமா நம்மளை தான் பிள்ளைங்க முன்மாதிரியா என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க. அப்போ ஆண்டவரையே நம்ம வழியும் சத்தியமா இருந்துகிட்டு மத்த யாரையும் பார்க்காதபடி அவர் மன்னிக்கிற மனப்பான்மையோடு இருந்ததை பார்த்து நம்மளும் பிறரை மன்னித்து மறந்து அவர்களோடு ஐக்கியமா இருப்போமானால் நிச்சயமாக நம்ம அந்த பரலோக ராஜ்யத்துக்கு சுதந்திரரா என்ன செய்வோம், மாறுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பாதியில கட் ஆயிட்டு.
மன்னிப்பு மாட்சிமையா மாத்தி.